அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம் அன்னையர் தினத்தை முன்னிட்டு தாயில்லாமல் நான் இல்லை என்ற பாடலை அடியன் குரல் தாயில்லாமல் நான் இல்லை தானே எவரும் பிறந்ததில்லை எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள் என்றும் என்னை காக்கின்றாள் தாய் இல்லாமல் நான் இல்லை ஜீவநதியாய் வருவாள் என் தாகம் தீர்த்து மகிழ்வாள் ஜீநதியாய் வருவாழ்ம் தீர்த்து மகிழ்வாள் தவறினை பொறுப்பாள் தர்மத்தை வளர்ப்பாள் தரணியில் ஏவளம் சேர்த்திடுவாள் தவறினை பொறுப்பாள் தர்மத்தை வளர்ப்பாள் தரணியிலே வளம் சேர்த்திடுவாள் தாயில்லாமல் நான் இல்லை தானே எவரும் பிறந்ததில்லை எனக்கொரு தாய் இருக்கின்றாள் என்றும் என்னை காக்கின்றாள் தாயில்லாமல் நானில்லை தூய நிலமாய் கிடப்பாள் தன் தோளில் என்னை சுமப்பாள் தூய நிலமாய் கிடப்பாள் தன் தோளில் என்னை சுமப்பாள் தன்மை இல்லாமல் நான் நிதித்தாலும் தாய்மையிலே மனம் கணிந்திடுவாள் தாயில்லாமல் நான் இல்லை வீதியில் நடப்பாள் உயிர் மூச்சினிலே கலந்திருப்பாள் முடி மலர் தொடுவாள்லர்மம் தருவாள் மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பாள் மலர் மணம் தருவாள் மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பாள் தாயில்லாமல் நானில்லை தானே எவரும் பிறந்ததில்லை எனக்கொரு தாய் இருக்கின்றாள் என்றும் என்னை காக்கின்றாள் கா நான் இல்லை ஆதி அந்தமும் அவள்தான் நம்மை ஆளும் நீதியும் அவள்தான் ஆதி அந்தமும் அவள்தான் நம்மை ஆளும் நீதியும் அவள்தான் அகந்தையை அழிப்பாள் ஆற்றல் கொடுப்பாள் அவள்தான் அன்னை மகாசக்தி அகந்தையை அழிப்பாள் ஆற்றலை கொடுப்பாள் அவள்தான் அன்னை மகாசக்தி அந்த தாயில்லாமல் நான் இல்லை தானே எவரும் பிறந்ததில்லை எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள் என்றும் என்னை காக்கின்றாள் தாயில்லாமல் நான் இல்லை வணக்கம் அன்பன் கவினிஞ்சன்